நேரத்துல வியர்வை ஸ்மெல் வந்துடும். சேவ் பண்ணதுக்கு அப்புறம் இதை தேய்க்கிறாங்க. இந்த கெமிக்கல் இதெல்லாம் தேய்க்காம பாத்தீங்கன்னா அவ்வளவு எரிச்சல் போயிடுது. இப்போ உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் இது என்ன கல் அப்படின்ட்டு. இப்ப நம்மளாம் இதை மறந்துட்டோம். சென்னையில இருந்து ஒருத்தவங்க எனக்கு இதை அனுப்பிச்சு இதை ஒரு வாரம் பயன்படுத்தி பார்த்துட்டு இதை பத்தி ஒரு காணொலி போடுங்க அப்படின்னாங்க. இது வந்து அட்வர்டைஸ்மெண்ட் ஆண்டா இல்ல, அவங்களோட பேர் எதுவுமே சொல்லல, நல்ல எண்ணத்தோட சென்னையில இருந்து ஒருத்தவங்க எனக்கு அனுப்பிச்சாங்க. இப்ப நான் ஒரு வாரம் இதை பயன்படுத்தி பார்த்துட்டு அவ்வளவு நன்மைகள் இருக்கு. பாடி ஸ்ப்ரே எல்லாம் தூக்கி தூர போட்டுடலாம் போல. ஏன்னா இருபத்தி நாலு மணி நேரம் வந்து நமக்கு ஒரு புத்துணர்ச்சியை தருகிறது. இந்த கல்லையெல்லாம் வாங்கி நம்ம பயன்படுத்தணும். அதற்காகத்தான் இந்த காணொலியை. நீங்க எங்க வேணா வாங்கிக்கோங்க. இதனுடைய பேர் என்ன தெரியுமா? படிகாரக்கல். இப்ப தெரிஞ்சிருக்கும். ஆங்கிலத்துல வந்து ஆலம் ஸ்டோன், ஆலோன் ஸ்டோன் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இந்த கல் எல்லா இடங்கள்லையுமே கிடைக்குது. எனவே இதனை வந்து அனைவருக்கும் கொண்டு போய் சேர்க்கணும். ஏன்னா நம்மளுடைய முன்னோர்கள் பயன்படுத்தினதை ஆங்கிலேயர்கள் ஃபாரினர்ஸ் பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க, நம்ம மறந்துட்டோம். இது எந்த விதமான ஸ்கின் டிசீஸையும் உருவாக்காத ஒன்று. நன்றி.